வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சி கழகத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்படி சொல்கிறத விட பூம்புகார் அப்படின்னு சொன்னால் உடனே உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிடுங்க. ஆமாங்க, நம்ம இப்போ வந்திருக்கிறது அண்ணா சாலையில் இருக்க பூம்புகார் விற்பனை நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நவராத்திரி பொம்மைகள் கொலு கண்காட்சி வச்சுருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம். கொலு அப்படின்னு சொன்னால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மை தான் ரொம்பவே முக்கியம் நவராத்திரிக்கு. அமாவாசை முதல் நாள் வந்து மரப்பாச்சி பொம்மையும் கலசமும் வச்ச பிறகு தான் மற்ற பொம்மைகளை வந்து மறுநாள் அடுக்குவாங்க. ஸோ மரப்பாச்சியில் இவங்க நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மரப்பாச்சி பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மரப்பாச்சிலேயே தசாவதார செட்டை ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, ராமர், சீதை, லக்ஷ்மணன் சொல்லிட்டு அந்த ஒரு செட்டும் மரப்பாச்சியில் இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க இங்கே இருக்க மரப்பாச்சி சிலைகள்லாம். அதே மாதிரி மேலே இருக்க இதெல்லாம் வந்து ரோஸ் வுட்டில் செஞ்ச பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கா, இது மூணு, இது நாலும் ரோஸ் வுட்டில் செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. மரப்பாச்சி பொம்மைகள் கேட்கவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மனைன்னு சொல்லுவாங்க. சுவாமி விக்கிரகம்லாம் வைக்கலாம், விளக்கு வைக்கலாம். ஸோ அது மாதிரி சின்ன சின்ன மனைகள்லேருந்து பெரிய மனைகள் வச்சுருக்காங்க. பிளெயினாகவும் வச்சுருக்காங்க, கோலம் போட்டும் வச்சுருக்காங்க. ஸோ அழகழகாக வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிளிப்ஸு, அதாவது நீங்கள் நவராத்திரிக்கு வச்சு கொடுக்கறதுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி இந்த மாதிரி கிளிப்ஸு கூட கொடுக்கலாம். அதையும் இவங்க வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ், அதாவது மினியேச்சர் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. புதுசாக கொலு வைக்கிறவங்கெல்லாம் இந்த மினியேச்சர் ஸ்டெப்ஸை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கூட உங்கள் பூஜை அறையில் சின்ன சின்ன விக்கிரகம் வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பூஜை ரூம்லேயே இதை வச்சுக்கலாங்க. ஸோ குட்டி விக்கிரகம்லாம் கீழே வைக்கிறத விட இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் சிலையில் செஞ்ச பெரிய வடிவிலான விஷ்ணு சிலை தாங்க. கம்பீரமாக பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. இவரை டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு வெளியே வரவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்காருங்க இவர். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருட்டு பொம்மை, தஞ்சாவூர் உருட்டு பொம்மை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தலையாட்டி பொம்மை கேட்டிருப்பீங்க. இது வந்து உருட்டு பொம்மை, அதாவது ஆட்டணுன்னா அப்படியே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஆடுது பாருங்களேன். இதுதான் தஞ்சாவூர் உருட்டு பொம்மை. ஸோ பெரிய வடிவிலான கம்பீரமாக தான் இருக்காங்க இந்த ராஜா ராணி உருட்டு பொம்மை தஞ்சாவூரில் ஃபேமஸுங்க. இங்கே வந்து பிள்ளையார் இருக்கார், இந்த பக்கம் லக்ஷ்மி இருக்காங்க, இந்த சைடு சரஸ்வதி இருக்காங்க. இவங்க மூணு பேருமே இங்கே இருக்காங்கங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது அதாவது ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க, ஸ்டெப்ஸில் வச்சு நிறைய இதெல்லாம் வச்சுருக்காங்க. காமதேனு இருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக அந்த இதில் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு திருமண செட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ், ஐ மீன் சுவாமி சிலைகள், திருமண செட்டு, சீமந்த செட்டு, அந்த மாதிரி இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. மாட்டு வண்டி, ஏர் உழுறது, இது மாதிரி காய்கறி விற்கிறது, சபரிமலைக்கு இருமுடி கட்டிட்டு போகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காது குத்துற ஒரு ஃபங்க்ஷன், காது குத்துறல், இதெல்லாமே இந்த இடத்துல ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து மும்மூர்த்திகள் அவங்க இருக்காங்க, சுவாமி சிலைகள் வச்சுருக்காங்க. விநாயகர் அழகாக படையல் போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு, போஜனம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ டான்சிங் டால்ஸ் இருக்காங்க, திருமண காட்சி இருக்குது. அதே மாதிரி நிறைய செட்டு பொம்மைகள் எல்லாமே இருக்குங்க இந்த சைடு. இப்போ நம்ம பார்க்குறது குரு பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பரம்பரை தான் அந்த அவங்க எல்லாரையுமே பார்க்குறோம். ரொம்ப அழகான ஒரு செட்டை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து கிருஷ்ணர் காளிங்க நடனம் ஆடிட்டு இருக்காரு, காளிங்க நர்த்தனம்னு சொல்லுவாங்க. இது வந்து ரங்கநாதர். இது வந்து திருப்பதி பிரம்மோற்சவம் செட்டுங்க, 10 நாள் உற்சவ செட்டு. இதில் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். கருட சேவை, யானை வாகனம், சிம்ம வாகனம், அன்ன வாகனம், யாழி வாகனம், அதுக்கப்புறம் வந்து சேஷ வாகனம், நாக வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் பெருமாள் வந்து ஒவ்வொரு அலங்காரத்தில் ஜொலிப்பார். அதை ரொம்ப தத்ரூபமாக, ரொம்ப அழகான ஒரு வடிவத்தில், ரொம்ப ஃபினிஷிங்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த செட்டு மட்டும் நீங்கள் கொலுவில் வச்சிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அவ்வளோ மைன்யூட்டாக, அவ்வளோ கிளியராக இருக்குது, கிளாரிட்டியாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ராமர், லக்ஷ்மணன், சீதைங்க. இது வந்து பேப்பர் மெஷ் தான், ஆன்டிக் செட்டுன்றாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பிராஸில் செஞ்ச செட்டு மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் வச்ச மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சரஸ்வதி இருக்காங்க. இது வந்து பத்மநாப சுவாமி, திருவனந்தபுரத்தில் இருக்காரு அந்த பத்மநாப சுவாமி. இது வந்து ரங்கநாதர். இது வந்து சுருட்டப்பள்ளியில் சிவன் பார்வதி, அதாவது படுத்த கோலத்தில் இருக்க ஒரே சிவன் சுருட்டப்பள்ளி தான். அடுத்து நம்ம ஆஞ்சநேயர் பார்க்குறோம். இது பாருங்க லிங்கம் அண்டு நந்தி பாருங்க. இப்போ டக்குன்னு பார்த்தோன்னா ஸ்டோன் டைப்பில் இருக்குங்க. ஆனால் வந்து இது ஒரு பேப்பர் மெஷ் தான். ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இங்கே ரங்கநாதர் பெருமாள் இருக்கார். நிறைய சுவாமி சிலைகள் இருக்குது. இங்கே ராமர், லக்ஷ்மணன், சீதை எல்லாமே தத்ரூபமாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது டான்சிங் டாலு செட்டு தாங்க வச்சுருக்காங்க. இங்கே இல்லாத செட்டே இல்லைங்க, அந்த அளவுக்கு எல்லா பொம்மைகளுமே இருக்குங்க. நான் எப்படி இவ்வளோ நாள் இந்த இடத்துக்கு வராமல் போனேன்னு தாங்க எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட் டைமாக வரேன். பட் இந்த பூம்புகார் அப்படின்ற ஒரு இடத்துல பக்காவாக இருக்குங்க. செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்கங்க. தாத்தா பாட்டி சிலை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான தெய்வீக சிலைகளாக இருக்கட்டும், அதாவது குழந்தைகளுக்கான சிலைகளாக இருக்கட்டும், குழந்தைங்க விளையாடுற மாதிரி எல்லாமே இருக்குங்க. இது தெய்வீக திருமணம், அதாவது சீனிவாச பெருமாள் சீனிவாசர் கல்யாணம், பின்னாடி வந்து மீனாட்சி திருமணம் நடக்குது. அடுத்தபடியாக வந்து நடராஜர் பாருங்களேன். நான் ஏதோ காப்பரில் செஞ்சது, ஐம்பொன்னில் செஞ்சதுன்னு நினச்சேன். ஆனால் பேப்பர் மிஷாங்க, நம்பவே முடியலங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் ஊதுற மாதிரி, விட்டோபா கிருஷ்ணர் ஒவ்வொரு ஸ்டைலாக நிற்கிற மாதிரி கிருஷ்ணர் ஒவ்வொரு வடிவங்களில் இருக்காருங்க. இது ஃபுல்லாக நவசக்திகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த 9 நவசக்திகள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி எது இல்லை அப்படின்னே எனக்கு சொல்ல தெரிலங்க, எல்லாமே இருக்குங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க, அவ்வளோ இருக்குது. இது ஒரு துர்கா பூஜை. அதுக்கப்புறம் அறுபடை வீடுல இருக்க அத்தனை முருகனோட மூலவர் உற்சவர் எல்லாமே வச்சுருக்காங்க. சபரிமலா செட்டு இருக்குங்க, இல்லாத செட்டே இல்லைங்க. இது வந்து தாத்தா பாட்டி செட்டு, ராமர் லக்ஷ்மணன் சீதை இருக்காங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு இது வந்து கண்ணப்ப நாயனார் சொல்லுவாங்க. ஸோ இப்படி தாங்க. இதை பாருங்கள், தவழ்ந்து வர கிருஷ்ணர், ஆதிசங்கரர், தாத்தா பாட்டி, பின்னாடி டான்சிங் டால், இங்கே கிருஷ்ணர் தவழற சைஸில் தவழற மாதிரி, இங்கே கரிகாய் விற்கிற மாதிரி சாய்பாபா இருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சிலைகள் இருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே எனக்கு தெரியலங்க. இது வந்து காய்கறி எல்லாமே வச்சுருக்கு, அம்மன் சிலை வச்சுருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. ஆனால் நான் எடுத்ததில் வந்து பாதி பாதி விட்டு விட்டு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. இவ்வளோ நாள் வராமல் போயிட்டேனே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ரங்கநாதர் பார்த்துட்ருக்கோம், லக்ஷ்மி நரசிம்மர் பார்த்துட்ருக்கோம். நரசிம்மர்லேயே பல நரசிம்மர் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் துர்கா, சரஸ்வதி, லக்ஷ்மி, இது வந்து நம்மளோட தட்சிணாமூர்த்தியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் முருகர் இருக்கார், அண்ணாமலை உண்ணாமலை இருக்காங்க, கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் பிடிச்சிருக்கா மாதிரி ஒரு செட்டு வச்சுருக்காங்க. இது வந்து பாண்டுரங்கன் ரகுமாயி இருக்காங்க. இது ஃபுல்லாக தசாவதார செட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நிறைய தசாவதார செட்டு, அதுவும் சின்ன சைஸ்லேருந்து நிறைய சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இது பொங்கல் கொண்டாடுறாங்க வீட்டில் முதல்ல வச்சு. இது வந்து நவகிரகங்க, நவகிரகம். இது வந்து கீழே குட்டி குட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. இது என்ன சொல்கிறது, பிரம்மன், சரஸ்வதி, இது வந்து ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஆஞ்சநேயர், இதெல்லாமே இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே ஒரு நரசிம்மர் இருக்காங்க. இது வந்து ஒரு திருமண செட்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து ஒரு நரசிம்மர்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொம்மைகளும் இருக்குது. இது பார்த்துங்க கல்கத்தா காளி, அப்புறம் மண்டை ஓட்டு காளி எல்லாமே இருக்காங்க. இது வந்து சேது பந்தனம்னு சொல்லுவாங்க. அதாவது ராமர் வரலாறு, அதாவது ராமர் ஸ்டோரியும் கிருஷ்ணர் ஸ்டோரியும் இங்கே வச்சுருக்காங்க. அதில் தான் சேது பந்தனம் பார்த்துட்ருக்கோம். அவர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர்றது, சபரி மோக்ஷம், இந்த மாதிரி இது எல்லாமே பார்த்துட்ருக்கோம் லைனாக. இதே மாதிரி கிருஷ்ண வரலாறும் இருக்குங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பார்ப்போம். அடுத்து வந்து இது வந்து வெவ்வேறு சமூகத்தினரோட திருமணத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டில் எப்படி திருமணம் பண்ணுவாங்க அது. இது குழந்தைங்க படிச்சுட்ருக்காங்க. ஸோ இது வந்து இஸ்கானில் வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அது. இது வந்து அயோத்தி ராமர் இருக்காங்க. இது வந்து குடிசை தொழிலாக அவங்க செஞ்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே இங்கே இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. குடிசை தொழில் அப்படின்னும் பொழுது அவங்க செருப்பு தைக்கிறது, பானை செய்யறது, இந்த மாதிரி ஐட்டம் செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து வீட்டில் செய்கிற வேலை, அதாவது சப்பாத்தி சுடுறது, சமைக்கிறது, அந்த மாதிரி வேலையும் இருக்குங்க. இங்கே ஃப்ரூட்ஸு தட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இது குடிசை தொழில் மாதிரியும் செஞ்சிட்ருக்காங்க. வீட்டு வேலை, அன்றாட வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. இது ஒரு சுவாமி சிலைகள்லாம் இருக்குது. ஆலிலை கிருஷ்ணர் இருக்காங்க. கிருஷ்ணர் வந்து ராதையோடு இருக்காங்க. முரத்தில் அம்பாள் இருக்காங்க. இதுவும் ஒரு அழகான ஒரு பொம்மை தான். இது வந்து காக்கா தண்ணி குடிக்கிறது அந்த மாதிரி சொல்லிட்டு இதை பாருங்கள், இளநீர் வெட்டிட்டு இருக்காரு. அதாவது அன்றாட தொழில்கள் அது எல்லாமே இங்கே பார்த்துட்ருக்காங்க. பெண்களும் பார்த்துட்ருக்காங்க, ஆண்கள் சமைக்கிறாங்க. இந்த மாதிரி பானை செய்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பொம்மைகள் இருக்குது. இது வந்து மஞ்சள் சரடு அம்மன், வெற்றிலை அம்மன், இந்த மாதிரி அம்மன்கள் எல்லாமே இந்த சைடு வச்சுருக்காங்க. விநாயகர், பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே வச்சுருக்காங்கங்க. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16லேருந்து அக்டோபர் 25 வரைக்கும் இங்கே எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. சண்டே கூட ஓப்பன் தாங்க. ஸோ சண்டேயில் கூட வரலாம். கொலு டால்ஸுக்கு எல்லாமே 10% ஆஃபரும் கொடுக்குறாங்க. இங்கே கொலு டால்ஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே ஐம்பொன் சிலை, பிராஸ் மெட்டீரியல், உட்டன் ஐட்டம், அதாவது ரிட்டன் கிஃப்ட்டு எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இங்கே இல்லாத சுவாமி சிலைகளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அத்தனை சுவாமி சிலைகள் எல்லாமே இருக்குது. இதை ஹேண்ட்மேட் செட் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், லக்ஷ்மி நரசிம்மர் வந்து எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஹேண்ட்மேட் டெக்கரேட்டிங்னா செம்மையாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது விநாயகர் பார்க்குறோம், ஆண்டாள் பார்க்குறோம், முருகர் பார்க்குறோம், லக்ஷ்மி, சரஸ்வதி, சாஸ்தா, அப்புறம் சின்ன ராதே கிருஷ்ணன் சொல்லிட்டு நிறைய எல்லாமே ஸ்டோன்ஸ் வடிவில் செஞ்சதை தான் பார்க்குறோம். முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்காங்க, அதெல்லாமே பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சின்ன டால்ஸ் அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நவ துர்கையை தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்து சொர்க்க வாசல் பார்க்குறோம், சப்த அம்மன்களை பார்த்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக அஷ்ட பைரவர்களை நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு விஷ்ணு விஸ்வரூப தரிசனத்தை தான் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு சீனிவாச பெருமாள் இருக்காங்க, நர்த்தன கணபதி பார்த்துட்ருக்கோம். இது வந்து திருவக்கரை வக்ரகாளி அம்மன் சொல்லுவாங்க, அதை பார்த்துட்ருக்கோம். பாண்டுரங்கன் ரகுமாயி ஸ்டாண்டிங்கில் தான் பார்த்துருப்பீங்க, சிட்டிங்கில் புதுசாக வந்திருக்குங்க.
இது மேலே பார்த்தீங்கன்னா கவு கிருஷ்ணா, ஃப்ளூட் கிருஷ்ணா, விட்டோபா கிருஷ்ணா. இது வந்து மேல்கோட்டை செல்வ நாராயணன் வைரமுடி அலங்காரம் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி தாங்க சுவாமி சிலைகளை அவ்வளோ தத்ரூபமாக ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தவே பத்தாதுங்க. அந்த அளவுக்கு சிலைகள், சாமி சிலைகள் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஜொலிக்குதுங்க பொம்மைகள் எல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.
இப்போ பொம்மைகளை பற்றி விரிவாக சொல்ல போகிறாங்க, பாருங்க.
துர்கா அம்மா, விநாயகர், முருகர் வந்து சகோதரர்களாக நிற்கிறாங்க. இது வந்து ஜெயில் செட்டு, தேவகி, வசுதேவர், கிருஷ்ணர். கிருஷ்ணர் பிறந்தவொடனே கொடுத்துட்டு அனுப்பிடுவாங்க அந்த செட்டு. இது வந்து கல்வெட்டு கணபதி, மேலே விட்டோபா கிருஷ்ணா. அதுக்கு அடுத்து பெருமாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள். இது டான்சிங் டால் பெரிய சைஸு. அடுத்து கதகளி டாலு, பொய்க்கால் குதிரை, தாத்தா பாட்டி, பரதநாட்டியம், இது எல்லாமே வந்து பேப்பர் மேஷு. இது வந்து விஷ்ணு துர்கை, பிளாக்காக இருக்கிறது வந்து விஷ்ணு துர்கை. பக்கத்தில் இது பெருமாள் தாயார், லட்சுமி துர்கா சரஸ்வதி, ராமானுஜர், அர்த்தநாரீஸ்வரர். இது ராமர் பட்டாபிஷேக செட்டு. இது வந்து கைலாய செட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சீதை கல்யாணம், 12 ராசிகளோட இது இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு.
இங்கே இருக்க பொம்மைகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் எதில் செஞ்சுருக்காங்கன்னா களிமண்ணில் செஞ்சுருக்காங்க, காகித கூழில் செஞ்சுருக்காங்க, பளிங்குத்தூள், மரம், கொல்கத்தா களிமண், சுடு களிமண் கொண்டும் இங்கே இருக்க பொருட்கள் எல்லாம் பொம்மைகள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இங்கே வச்சிருக்க பொம்மைகள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் முக்கியமாக மரப்பாச்சி பொம்மை கேட்கவே வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த மரப்பாச்சி பொம்மை. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க எல்லா பொம்மைகளுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. சந்தன மர பொருள் இருக்குது, அதாவது பித்தளை பொருட்கள் இருக்குது, பித்தளை விளக்கு இருக்குது, பஞ்சலோக சிலைகள் இருக்குது, தஞ்சாவூர் தட்டு இருக்குது, எக்கச்சக்கமான ஓவியங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவில் போடுறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா பொம்மைகளும் சில, அதாவது தமிழ்நாட்டில் பல பகுதியிலேருந்து, அதாவது ஆந்திர பிரதேசத்தோட கொண்டப்பள்ளி, சென்னப்பட்டணா மற்றும் எட்டிக்குப்பை மர பொம்மைகளும் கர்நாடகா, கொல்கத்தா, ராஜஸ்தான், புதுச்சேரியிலேருந்தும் அங்கேருந்து வந்து தான் இங்கே கொலு பொம்மைகள் விற்பனைக்கு வச்சுருக்காங்கங்க. இங்கே இருக்க பொம்மைகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பொம்மைகளுக்கு எல்லாத்துக்குமே 10% சிறப்பு தள்ளுபடியும் வழங்குறாங்கங்க. இங்கே இருக்க பொம்மைகள் எல்லாம் குறைஞ்சபட்சம் 50 ரூபாயிலிருந்து 1 லட்சத்துக்கு மேலே 1,25,000 மதிப்புள்ள கொலு பொம்மைகள் எல்லாமே இங்கே இருக்குது. ஓகேங்க, இங்கே இருக்க கொலு பொம்மைகள் அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, கண்ணை கவர்ற வகையில் இருக்குது, ரொம்ப தரமாக இருக்குது. அதெல்லாம் விட முக்கியமாக விலை குறைவாக இருக்குங்க. மற்ற இடத்துல பார்க்குறதுக்கும் இங்கே பார்க்குறதுக்கும் விலை வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து கொலு பொம்மைகளை பார்த்துக்கங்க.
ஆக்சுவலாக நான் இந்த வீடியோவை தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கணுங்க, பூம்புகாரை தான். ஆனால் என்னன்னு தெரியல, நான் இந்த வீடியோவை இந்த டைமில் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ நிறைய பேர் கொலு பொம்மைகள் வாங்கியிருப்பீங்க, வாங்காதவங்க இங்கே வந்து வாங்கிக்கங்க. நீங்கள் ஒரு வேளை கொலு பொம்மைகள் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, இங்கே வந்து ஒரு வாட்டி வாங்கிக்கங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே இருக்க பொருள் எல்லாமே ரொம்ப தரமாக இருக்குது. உங்களுக்கு குறைஞ்ச விலையில நிறைவாக கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, பஞ்சலோக சிலைகள் எல்லாமே இருக்குது, ஐம்பொன் சிலைகள் எல்லாமே இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.